ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நான் வந்து 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி ஒரு 3 மாதம் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய வேண்டுதலை வந்து அந்த முருகன் வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வாட்டி நான் நிறைய பிரார்த்தனையை வச்சுருக்கேன். அதுக்கேற்றாற் போல் நான் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணியிருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் யாரெல்லாம் வந்து என் கூட இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சிஸ்டர், நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நமக்கு ஒரு மன அமைதியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால் கண்டிப்பாக வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நம்ம செய்கிற எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே சரி அது நமக்கு வந்து ஒரு 100% பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்பிக்கையாக செய்யுங்க. என்னால் முடியலை, எழுந்துக்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு வாரம் நல்லா செஞ்சுட்டு ஒரு வாரம் வந்து செய்ய முடியலன்னு சொல்லி கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக முடியும், முயற்சி செய்யுங்க. ஸோ இந்த சீரீஸில் கண்டிப்பாக உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஷார்ட்ஸில் உங்களுக்கு தினமும் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதில் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் கிளியர் பண்ணுவேன். ஸோ முதல் தடவையாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். பூஜை அறை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம தொடச்சி மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சு நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணுங்க. ஸோ அது போலவே ஞாயிற்றுக்கிழமையே நாங்கள் வந்து எல்லா வேலையும் பண்ணதுனால நமக்கு வந்து திங்கக்கிழமை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்தது. நான் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன், சஷ்டி அன்னைக்கு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபோட்டோவையும் பார்த்தீங்கன்னா அறுபடை முருகன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்களையும் வந்து நான் சஷ்டி அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்கள தனியாக கீழே வந்து ஒரு மணப்பலகை மேலே அழகாக வந்து ஒரு சிவப்பு துணியை வந்து விரித்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபோட்டோ வச்சு மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாமே வச்சு நான் வந்து பூக்கள் வச்சு ரெடி பண்ணிட்டேன். ஸோ வேலை பூஜை பண்ணுறோம், velmaaral வந்து பாராயணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து வேலையும் எடுத்து வச்சுட்டு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவரை கும்பிட்டு தான் நம்ம இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குலதெய்வத்தையும் மனசார வேண்டிட்டு நம்ம வந்து சங்கல்பம் எடுத்துக்கிட்டு இந்த 48 நாள் பூஜையை நல்லபடியாக எந்த தங்கு தடையும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணி முடிக்கிறதுக்கு இவங்களுடைய அருள் கிடைச்சா மட்டும்தான் முடியும். அப்போ தான் நம்ம முருகப்பெருமானுடைய அருளையும் பெற முடியும். முருகன் மட்டும் இல்லைங்க, எந்த இஷ்ட கடவுளாக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் நீங்கள் வழிபட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வம் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் இவங்களை வழிபட்டுட்டு தான் நம்ம வந்து வழிபடணும். அப்போ தான் அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ நான் நல்லபடியாக வந்து பூஜையை ஆரம்பித்தேன். முதல் நாள் அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா 4:20க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேங்க. ஸோ முதல் நாள் அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். நம்ம டப்பு டப்புன்னு எழுந்திரிச்சு எல்லாத்தையும் செஞ்சுருவோம். அடுத்தடுத்த நாள் தான் கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து 5 மணி 6 மணி எழுந்துக்கிற நேரம் போக இப்போ 4 மணி அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து அதை நம்ம விடக்கூடாது. கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அப்படியும் நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்து அந்த மந்திரங்கள் பாராயணம் பண்ணும்போது நமக்கு சுத்தமாக வந்து கான்சன்ட்ரேஷனே இருக்காது. அந்த கவனம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம பண்ணுற பூஜைக்கு ஒரு பலனே இல்லை. நான் இப்போ velmaaral மட்டும் படிக்க போகிறது கிடையாது, சஸ்திர பந்தமும் பாராயணம் பண்ண போகிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ், இதில் ஏதாவது ஒன்று வந்து நான் பாராயணம் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து நான் இப்படி சங்கல்பம் எடுத்திருக்கேன். 48 நாளும் இது மூணுத்தையும் நான் வந்து பாராயணம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் 2 விளக்காவது ஏற்றணும். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்குகளையும் ஏற்றலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 5 திரி போடுற மாதிரி குத்து விளக்கு சின்னதாக இருக்குது, அதை வச்சு நான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 5 விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நான் வந்து முருகருக்கு இந்த மாதிரி வந்து திரி போட்டு ஏற்றிருக்கேன். ஸோ உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் ஏற்றலாம். ஒரு விளக்கு ஏற்றினாலும் அதில் நெய் கொஞ்சமாக விட்டு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளையும் நீங்கள் ஏற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. ஸோ நான் வந்து சஷ்டி அன்னைக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த பூஜை முடிக்கிற வரைக்கும் நான் வந்து அசைவ உணவுகளை தவிர்க்க போகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து விரதமாக இருக்க போகிறது கிடையாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறதை நிறுத்தாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சங்கல்பம் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக முருகன் வந்து என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்து முழுமையாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த பூஜை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்டையும் சரி, அல்லது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டையும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சரி ஷேர் பண்ணுவோம். நான் இது போல் இருக்க போகிறேன், இதனால தான் வேண்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். தயவுசெய்து அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே மற்றவங்க கிட்ட நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக 100% அந்த விஷயம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அமையாது. இது வந்து அனுபவத்தில் நான் கண்டது. ஆனால் நீ எதுக்கு இப்போ வீடியோ ஷேர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து தோண ஆரம்பிக்கும். நான் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னா என்னோடய ரிலேஷன்ஸில் அதிகமானவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சர்க்கிள்லேயும் சரி நான் யாருக்குமே வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் தெரியாது. ஸோ நான் வந்து ஷேர் பண்ணுறது பப்ளிக் வந்து நீங்கள் பார்க்குறது தான். என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கேட்கவும் கிடையாது. ஸோ அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் வந்து ஷேர் பண்ணி தான் ஆகணும். இந்த விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கும் அதில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா? அதனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த நேரத்தில் நம்ம வந்து கடவுளை மட்டும்தான் வழிபடணுமா, எனக்கு இது மேலெல்லாம் வந்து விருப்பம் கிடையாது, பூஜை பண்ணுறதுக்கும் நேரம் கிடையாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து உங்கள் தேவை என்ன அப்படிங்கிறத உங்களுடைய வேண்டுதல்களை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டாலே போதும். அந்த நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதாவது வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்களா, அதுக்காக வந்து நீங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் எழுந்து ஒரு 2 மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக வந்து அதில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ பல விதமான விஷயங்களை அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாங்க. நிச்சயமாக அதற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இல்லாதவங்க இந்த முறையிலையும் நீங்கள் வழிபடலாம். ஸோ ஏற்கனவே velmaaral பற்றின நிறைய சந்தேகங்களுக்கு பதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுக்குண்டான பிளேலிஸ்ட்டுமே வந்து நம்ம சேனலில் இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் அதை பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து டவுட் இருக்குது அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இந்த பூஜை மட்டும் பண்ணால் நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்காம இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இறை வழிபாடுகளை நம்ம செய்கிறது. அதனால் நிச்சயமாக செய்யுங்க. உங்களோட விடாமுயற்சியோடு சேர்ந்து இந்த இறை வழிபாடும் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.